அதிமேதாவிகளுக்கு நான் அறிக்கை வெளியிட்டுள்ளேன் என டாக்டர் ராமதாஸ் மற்றும் டாக்டர் அன்புமணிக்கு காட்பாடியில் அமைச்சர் துரைமுருகன் பதிலடி தெரிவித்துள்ளார். ஃபெஞ்சல் புயல் மழையின் காரணமாக தமிழகத்தில் அதிக அளவு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் தமிழக அரசின் கோரிக்கையை மத்திய அரசு ஏற்கும் என தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் காட்பாடியில் பேட்டியளித்தார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் அனைத்து நாடுகள் மாற்றுத்திறனாளிகள் தின விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்று மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் மருத்துவ காப்பீடு திட்ட பயனாளிகளுக்கு அதற்கான ஆணைகளையும் வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கூறியதாவது:
மழையினால நீர்நிலைகள்லாம் இப்போ ஏரிகள் உடைப்பு நிறைய பாதிப்பு இருக்கு. மத்திய அரசு கிட்ட நம்ம எவ்வளவு நிதி எதிர்பார்க்குறோம்? அவங்க ஏதாவது குழு அனுப்புவாங்களா? ஏற்கனவே கேட்டதே கொடுக்கல, இப்போ கொடுப்பாங்க.
2008 கோடிக்கு நம்ம கேட்டிருக்கிறோம். குழு அனுப்பணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். உடனடியாக கடிதங்கள் நேற்று அனுப்பிச்சிருக்கார் தலைவர். ஆகையினால பெரும் இடரை எதிர்பார்த்து அவர்கள் உடனடியாக செவி சாய்ப்பார்கள் என்று கருதுகிறேன்.
சார், சாத்தனூர் அணையிலிருந்து போதிய முன்னறிவிப்பு இல்லாமல் தண்ணீர் திறந்துட்டாங்க. இதனால வந்து நிறைய பாதிப்பு வந்திருக்கு.
அந்த மாதிரி சொன்ன மேதாவிகளுக்கெல்லாம் அறிக்கை விட்டுருக்கேன்.
சார், இந்த மலைப்பகுதிகளில் வீடு கட்டியிருக்காங்க இல்லையா, இப்போ பாதிப்பு இருக்கு அப்படின்றாங்க. இப்போ ஏற்கனவே நீர்நிலைகளில் இருக்கிறவங்க நம்ம மாற்று இடம் கொடுத்து அப்புறப்படுத்துறோம். அது மாதிரி மலைப்பகுதிகளில் வீடு கட்டி இருக்கிறவங்களுக்கு மாற்று இடம் கொடுத்து அப்புறப்படுத்த வாய்ப்பு இருக்கு.
மலை ஓரங்களில் கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க ரொம்ப நாளாக இருக்காங்க. அவங்க பாவம் ஏழைகள், அதனால மட்டும் வரும். அவங்களாம் பாதிக்கப்பட்டுவாங்க. பெரும்பாலும் மலைகள் ஓரத்தில் இது மாதிரி வர்றது கிடையாது. பொதுவாக திருவண்ணாமலைக்கு அதிகம் தனி மழை பெய்யாது. அங்கே மழை பெய்ஞ்சு மழை போட்டு.